3, 2, 1.
Karthik, எங்க போயிட்டு வரீங்க நீங்க? என்ன நடந்துச்சுன்னு முத்து அண்ணன் கிட்ட கேட்டா அத பத்தி கேட்காதீங்க, அதை நினைச்சாலே எனக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில என்னதான் கார்த்திக் நடந்துச்சு?
ஐயோ கண்மணி, அவர் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காரு. நீ ஏன் அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிற?
ஸ்டாப் it Karthik. எங்களெல்லாம் பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டே இருக்கேன், எதுக்குமே பதில் சொல்ல மாட்டீங்க. சொல்லுங்க கார்த்திக், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
கண்மணி, அது வந்து நான் சொன்னேன்னு முத்துவண்ணன்ட்ட எதுவும் கேட்டாத. முத்துவண்ணனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அவங்களுக்காக ஸ்பெஷலா தனியா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் நான் சண்டே சண்டே அங்க போவேன். அதனால தான் இன்னைக்கு வந்தோடனே முத்துவண்ணன் அதை ஞாபகப்படுத்துனாரு.
முத்து அண்ணனோட அம்மாக்கா? அப்படியே நாங்க அதை பத்தி கேட்டோனே அதை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குன்னுலாம் சொன்னாரு.
அதான் கண்மணி, அவங்க அம்மானா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாரு. அவங்க அம்மாக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம், இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வராங்க.
பட் என்னால நம்ப முடியல கார்த்திக், நீங்க அதை எங்கள்கிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாமே.
இல்ல கண்மணி, முத்துவண்ணனும் அங்கதான் நின்னுட்டு இருந்தாரா, அவர் முன்னாடி மறுபடியும் அதை பத்தி பேசினா அவருக்கு அந்த நினைவுகள்லாம் வந்து அழ ஆரம்பிச்சிருவாரு. அதனாலதான் போயிட்டு வந்து சொல்றேன்னு சொன்னேன். என்ன நீ கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வந்ததுல இருந்து? அதான் உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுல, போதும், எந்திரிச்சு வாங்க, நம்ம சாப்பிடலாம். அதுவும் இல்லாம எல்லாரும் மொத வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இங்கே இருங்க, நம்ம இங்கேயே பொங்கலும் செலிப்ரேட் பண்ணிடலாம். கார்த்திக், நம்ம எல்லாரும் அங்க போலாம், அங்க இன்னும் நல்லா இருக்கும்ல. ராஜா, நல்லா இருக்கும். ஆனா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த வீட்ல இதுக்கு முன்னாடி இத்தனை பேர் இருந்ததே இல்ல. மொத வாட்டி இத்தனை பேர் இருக்கோமா, அதான் இங்க கொண்டாடணும்னு தோணுச்சு. <laughs> சரி கார்த்திக், அப்ப இங்கே கொண்டாடிடுவோம். வருஷம் வருஷம் அங்கதானே கொண்டாடணும், இந்த வருஷம் இங்க கொண்டாடிடலாம். Thanks ராஜா. சரி வாங்க சாப்பிட போலாம். ரோஜாமா, கண்மணிய கூட்டிட்டு வா.
ஆ சரி ராஜா. கண்மணி. ஆ சொல்லு ஸ்ரீ. என்னடி ஏதோ யோசிச்சுட்டே இருக்க? இல்லடி, கார்த்திக் லைஃப்ல வேற என்னமோ இருக்கு, என்னால அவர் சொல்றத நம்பவே முடியல. சரி அதை விடு, அவர் லைஃப்ல என்ன இருந்தா நம்மளுக்கு என்ன, அது அவரோட பர்சனல், அவர் பாத்துப்பாரு. கரெக்ட் தான், இருந்தாலும் அவர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதான் என்னால அவர் போய் சொல்றதை ஏத்துக்க முடியல. ம் இருக்கும், நீ அவர் கூடயே தானே ஒர்க் பண்ற, அதனால உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். கண்மணி, அப்புறம் நீ எதுவும் மனசுல வச்சுக்கலல, உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசாத கண்மணி. அப்புறம் அது எனக்கு இன்னும் கஷ்டமாயிடும். நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய வில்லி இல்லை ஸ்ரீ. ஆஸ் அ ஃப்ரெண்டா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதே மாதிரி மாமாவையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இல்லையே. உண்மையை சொல்லணும்னா ராஜா மாமா மாதிரி ஒரு நல்ல பர்சன் கிடைக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவரு உண்மையா ஒரு நல்ல பையன், நல்ல மருமகன்.
நல்ல என்ன சொல்றது, எல்லாமே அவருக்கு கரெக்டா பொருந்தும். அந்த அளவுக்கு ஒரு ஜெம்மான பர்சன் அவரு. கொஞ்ச நாள் பழகுனதுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி. அதனால தான் உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு ரொம்ப புரியுது. நீ எப்படி வருத்தப்பட்டிருப்ப, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஸ்ரீ, ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், இனிமே இதை பத்தி பேச வேண்டாம். என்ன கொஞ்ச நாள் ஃப்ரீயா விட்டீங்கன்னா நானே இதுல இருந்து வெளியே வந்துருவேன். ம், டேக் your time கண்மணி. நான் இனிமே இதை பத்தி பேசல. I'm sorry. Thanks for understanding Sri. சரி வா போலாம் கண்மணி. அப்புறம் கீழே கார்த்திக்கும் ராஜாவும் நம்மளை தேடுவாங்க. நீ போ ஸ்ரீ, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். ஆ ஓகேடி.
முத்தண்ணே, தம்பி எதுவும் வேணுமாப்பா? அண்ணே சாரிண்ணே, அவங்க ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுனால உங்க அம்மாவெல்லாம் இழுக்க வேண்டியதா போயிடுச்சுண்ணே. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் நான் தப்பா எடுத்துக்கல தம்பி. செத்து போன எங்க அம்மாவை தானே யூஸ் பண்ணீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் தம்பி நீங்க உண்மையை சொல்லல? வேண்டாண்ணே, இந்த குடும்பமே என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. என்னோட இன்னொரு சைடை சொல்லி நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலண்ணே. அப்புறம் அவங்க என்ன பாக்குறப்பெல்லாம் அதே பார்வையோடய பாக்குற மாதிரி இருக்கும்ண்ணே. அதனால தெரியறப்ப தெரியட்டும், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம். சரிங்க தம்பி. அப்புறம் அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே தம்பி? இல்லைண்ணே, எல்லாம் நல்லா இருக்காங்க. அண்ணே, ரொம்ப நேரம் இதை பத்தி பேச வேண்டாம், அப்புறம் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். நான் அவங்க கிட்ட போறேன். ஆ சரிங்க தம்பி.
ராஜா, கண்மணி இவ்வளோ சீக்கிரம் ஒத்துப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு இப்போதான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கு.
ரோஜா, இது எவ்வளவு நாள் போராட்டம் தெரியுமா? கண்மணி கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லணும், உன்கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லணும்னு எவ்வளவு நாளா போராடிட்டு இருந்தோம். பா, இன்னைக்குதான் அதுக்கு ஒரு விடிவு காலமே வந்திருக்கு. ரோஜா, பொங்கல்லாம் இங்கதான் கொண்டாட போறோம். அதனால கண்மணி கண்ணில் மட்டும் அடிக்கடி நம்ம ஒன்னா இருக்கிற மாதிரி காமிச்சிக்க வேண்டாம். அவளுக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்காக சொல்றேன்.
ம், புரியுது ராஜா.
நீ எப்போதும் அவ கூடயே இரு, அவளை தனியா விட்டுறாத.
ம் சரி.
என்ன நிம்மதி கால் பண்றாங்க? ஹலோ, ஹாய் நிம்மதி, ஹாப்பி தலை பொங்கல். அப்புறம் எப்படி இருக்கீங்க? உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு?
தம்பி, நான் நிம்மதியோட அம்மா பேசுறேன்ப்பா.
அம்மா, நீங்க நிம்மதியோட அம்மாவா? சாரிம்மா, நான் என் ஃப்ரெண்டு நந்தினி நினைச்சுக்கிட்டேன். அதானே, நிம்மதிக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே. ஆமா, சாரி சாரி. சொல்லுங்கம்மா.
அதானே தம்பி, நீங்க சொல்லவும் நான் என்னமோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரிங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கோம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நிம்மதி எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம் தம்பி. வர புதன்கிழமை 17ஆம் தேதி நிம்மதிக்கு நிச்சயதார்த்தம் தம்பி. அதுக்கெல்லாம் உங்களை கூப்பிடலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
நிம்மதி, மாப்பிள்ளைக்கு பேண்ட் சட்டை எடுத்தோம்ல, அந்த கவர் எங்கம்மா? அதை மட்டும் காணோம், கொஞ்சம் வந்து எடுத்து கொடு.
இதோ வரேன்ப்பா. மா, பேசிட்டு வச்சாத, நானும் ராஜா ப்ரோ கிட்ட பேசணும். இரு, நான் எடுத்து கொடுத்துட்டு வரேன். ஆ சரிடி. ஹலோ தம்பி.
ஆ சொல்லுங்கம்மா, லைன்ல தான் இருக்கேன்.
என்ன தம்பி, ஏற்கனவே கல்யாணம் ஆனவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்றாங்களேன்னு முழிக்கிறீங்களா?
அம்மா, என்ன சொல்றீங்க? உங்களுக்கு அந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா?
ஆ தெரியும் தம்பி. இந்திரன் தம்பி வந்து எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாரு. ஆனா எனக்கு அந்த விஷயம் தெரியும்னு நிம்மதிக்கு தெரியாது. இப்ப கூட நானும் உங்ககிட்ட பேசுனது நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுறதுக்கு இல்ல, உங்களுக்கு நன்றி சொல்லலாமேன்னு தான் கால் பண்ணேன். என் பொண்ணோட நல்ல மனசுக்கு அவளுக்கு பிடிச்ச பையனையே அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என்னதான் கல்யாணம் அப்படி இப்படி நடந்தாலும் அவளுக்காக நீங்க எல்லாருமே சப்போர்ட்டா நின்றுருக்கீங்க. அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அவளை சேஃபா தங்க வச்சு அவளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks தம்பி.
ஐயோ அம்மா, thanks எல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைம்மா. நியாயமா பார்த்தா நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். தீபாவளி அப்ப நிம்மதி, சந்திரன், தன்மையெல்லாம் அங்க வரலனா எங்க வீட்டு குட்டி குழந்தைய நாங்க இழந்திருப்போமா. ரோட்ல விளையாடிட்டு இருந்த என் அக்கா பொண்ணை காப்பாத்தி வீட்டுல கொண்டு வந்து பத்திரமா சேர்த்தாங்க. அந்த நிமிஷம் எங்க கண்ணுக்கு அவங்க கடவுளா தெரிஞ்சாங்கம்மா. ஆனா நீங்க இவ்ளோ ஜாலியா பேசுவீங்கன்னு எனக்கும் தெரியாம போயிடுச்சு. பொண்ணு யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிருக்கானா வீட்டுக்கு தெரிஞ்சா பயங்கரமா சண்டை வரும், பிரச்சனை பண்ணுவாங்க, ஏன் எங்க ஊர்ல எல்லாம் வெட்டியே போட்டுருவாங்க. ஆனா நீங்க தெரிஞ்சும் நல்லா ஜாலியா பேசுறீங்களே, எப்படிமா?
நான் எப்போதும் சொல்றதுதான் தம்பி, நம்ம பெத்தவங்களுக்கு என்ன தம்பி வேணும்? பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. இந்த உலகத்துல எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனா அன்பு, சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியாது தம்பி. என் பொண்ணு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ற கோவத்தை விட, ஈகோவை விட அவளுக்கு பிடிச்ச பையனை, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவ சூஸ் பண்ணிருக்கான்ற சந்தோஷம் தான் தம்பி எனக்கு அதிகமா இருக்கு. அவளுக்கு பிடிச்ச லைஃப் அவ சூஸ் பண்ணிருக்கா. சந்தோஷமோ துக்கமோ அவளே அதை சமாளிச்சு வந்துருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு தம்பி.
பா, வேற லெவல்மா. யாருமா நீங்க? எனக்கே உங்களை பார்க்கணும் போல இருக்கு. வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் மதர் அப்படின்னு ஒரு அவார்டு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு தான் வந்து சேரும். நீங்க தான் அதுக்கு ரொம்ப ரொம்ப டிசர்வ்டான பர்சன்.
தம்பி தம்பி தம்பி, ஏற்கனவே மார்கழி மாச குளிர் தாங்க முடியல, இதுல நீங்க வேற ஏன் இவ்வளவு ஐஸ் வைக்கிறீங்க?
ஐயோ, ஐஸ் எல்லாம் வைக்கலம்மா, உண்மையா தான் சொல்றேன்.
சரி தம்பி, அப்புறம் செம்பாக்காவை பத்தி நிம்மதி சொல்லிக்கிட்டே இருப்பா. அவங்கள கண்டிப்பா நீங்க கூட்டிட்டு வரணும். அங்க இருக்கிற எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எல்லாரும் குடும்பத்தோட கண்டிப்பா நிம்மதியோட நிச்சயதார்த்தத்துல கலந்துக்கணும், சரிங்களா?
மா, நீங்க கூப்பிடணுன்ற அவசியமே இல்ல. நீங்க டேட்டு டைம் மட்டும் சொல்லுங்க, நாங்க தான் அங்க வந்து நிப்போம்.
ஒரு நாள் முன்னாடியே வந்துருங்க தம்பி. நாங்க உங்க கூட இருந்ததில்ல, எல்லாரு கூடயும் இருக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆமா, தப்பா எடுத்துக்காதீங்க. பொங்கல் வேற வருது. நாங்க இங்க பொங்கல் கொண்டாடிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு அன்னைக்கு வரோம். ஆனா நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாள் இருக்கிற மாதிரி வரோமா.
ஆ நல்லது தம்பி, அப்படியே பண்ணுங்க. சரிங்க தம்பி, நிம்மதி ஒரு வேலையா வெளியே இருக்கா, அவ அப்புறமா உங்ககிட்ட பேசுவா. நான் போனை வைக்கட்டா?
ஆ சரிங்கம்மா, வைக்கிறேம்மா. அப்பா, ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டேன்.
யாரு ராஜா? நிம்மதியோட அம்மாவா?
ஆமா ரோஜா, நிம்மதிக்கு அவங்க எல்லாரும் பிளான் பண்ண மாதிரி நிச்சயதார்த்தம் நடத்துறாங்க போல. ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்து வேற பிளான் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மள இன்வைட் பண்ணிருக்காங்க ரோஜா. 17th அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் தான். அப்புறம் உன்னால வர முடியுமா?
ராஜா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணல. எனக்கு 18th அன்னைக்கு சென்னையில இன்டர்வியூ இருக்கு. இந்த குழப்பத்துல உங்ககிட்ட நான் அதை சொல்லவே மறந்துட்டேன். நம்ம வேணா ஒரு நாள் முன்னாடியே போய் நிம்மதியோட ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அடுத்த நாள் என்னோட இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துடலாமா?
ஆ, சூப்பர் ஐடியா ரோஜா. நீயும் உங்க வீட்ல இன்டர்வியூன்னு சொல்லிட்டு வரதுக்கு இது கரெக்டா இருக்கும். ரோஜா, கண்மணி கிட்டயும் கேளு, அவளையும் கூட்டிட்டு போலாம். நான் கார்த்திக் கிட்ட கேக்குறேன்.
ம், சரி ராஜா.
கண்மணி, என்ன என்ன ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருக்க?
ஒரு டாக்டர் போய் சொல்லி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன் கார்த்திக், அதான் பார்த்துட்டே இருக்கேன்.
ஏய் கண்மணி, நான் உண்மையை தான் சொல்றேன். நான் என்ன போய் சொல்றேன்னு சொல்றேன்?
கார்த்திக், நீங்க எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நீங்க உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்னு உங்க பேச்சிலேயே நான் கண்டுபிடிச்சிருவேன். முத்து அண்ணனோட அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்னு நீங்க சொன்னது பெரிய பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் எதுக்கு போனீங்க, யாரை பார்க்க போனீங்கன்னா நான் கேட்க மாட்டேன். அது உங்களோட பர்சனல். என் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. கண்மணி, சாரி, ரெண்டு பேரும் பேசுங்க, நான் அப்புறம் வரேன். ஸ்ரீ சொல்லுடி, நாங்க நார்மலா தான் பேசிட்டு இருக்கோம். கண்மணி, நிம்மதி இருக்கால, அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ரீ. அவங்க அம்மா கால் பண்ணி எல்லாரும் கண்டிப்பா சென்னைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ராஜா இப்பதான் சொன்னாரு. நம்ம எல்லாருமே போயிட்டு வரலாமான்னு கேக்குறாரு. இல்ல ஸ்ரீ, நான் வரல. ஏன்டி வரல? நான் கொஞ்ச நாள் தனியா ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறேன் ஸ்ரீ. நீங்களாம் போயிட்டு வாங்க, எனக்கு வர விருப்பம் இல்ல. கார்த்திக், நீங்களாவது கண்மணி கிட்ட சொல்லுங்க. அவ நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா கேப்பா.
கண்மணி.
கார்த்திக், உங்க பர்சனல்ல நான் எப்படி உள்ள வரலையோ சேம் என்னோட பர்சனல என்கிட்ட விட்டுருங்க. கண்மணி.
அம்மா சொன்னது ஒருவேளை உண்மையா இருக்குமோ? நம்ம தான் அந்த பொண்ணை தப்பா புரிஞ்சிருக்கோமா? இந்த வாட்டி நம்ம தனியாலாம் மீட் பண்ண வேணாம், டைரக்டா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடலாம். அம்மாவே பார்த்து பேசட்டும்.
கண்மணி, ஊரை விட்டு வெளியே வந்தீனா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவல, அதுக்காக தாண்டி கூப்பிடுறேன். நானும் வரல, என் கூட வாடி. ஆதித்யா, இவ எதுக்கு இப்ப கால் பண்றான்? ஹலோ, எதுக்கு இப்படி கால் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல.
ஹாய் ரோஜா, ஒரு நிமிஷம். ஆக்சுவலி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன சொல்லணும்? உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க போனை வைங்க.
Hey please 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 cut பண்ணிடாத. ஒரு 5 நிமிஷம் தான், நான் பேசிட்டு வச்சிடுறேன். ஆக்சுவலி அன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி ஃபுல்லா எங்க அம்மா கிட்ட சொன்னேன். எங்க அம்மா சொன்னாங்க, உன் மேலேயும் தப்பு இருக்கலாம்ல ஆதி, நீ ஃபுல்லாவே அந்த பொண்ணை ஏன் ப்ளேம் பண்றேன்னு கேட்டாங்க. அப்பையில இருந்து மைண்ட் டிஸ்டர்ப்டாவே இருக்கு. மேபி என் மேலேயும் தப்பு இருக்கலாம்ல, எனக்கு அது தெரியாம கூட இருக்கலாம்ல. ஸோ எங்க அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
சோ
If you don't mind, எங்க வீட்டுக்கு உங்களால வர முடியுமா?
சாரி, வீட்டுக்குலாம் என்னால வர முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் போனை வைங்க.
ஹோ, உங்க அண்ணன் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவாருன்னு யோசிக்கிறீங்களா? உங்க அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன். நான் சொன்னா உங்க அண்ணன் கேட்பாரு. அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வந்தா மட்டும் போதும்.
ஆ, இல்ல இல்ல, வேணாம் வேணாம், எங்க அண்ணன் கிட்டலாம் எதுவும் சொல்லாதீங்க. நானே வீட்டுக்கு வரேன். ஆனா என்னால இப்ப வர முடியாது, எனக்கு முக்கியமான இன்டர்வியூ இருக்கு, நான் சென்னைக்கு போகணும், நான் முடிச்சிட்டு வரேன்.
சென்னைக்கா? எப்ப போறீங்க?
எனக்கு 18th அன்னைக்கு இன்டர்வியூ, நான் முன்னாடி நாளே போயிடுவேன். நான் இன்டர்வியூ முடிச்சுட்டு ஒரு 2 டேஸ் கழிச்சு உங்க வீட்டுக்கு வரேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க. எங்க அண்ணன் கிட்டலாம் எதுவும் கால் பண்ணி பேசிடாதீங்க. ஓகே, நான் ஃபோனை வைக்கிறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ச்சே, இடியட் மாதிரி இரிட்டேட் பண்றான். ஐயோ ஸ்ரீ, என்னாச்சுடி? எங்க அண்ணன் ஒரு போலீஸ் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து என் உயிரை வாங்குறாருடி. இவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல கண்மணி. என்னடி சொல்ற? ஆமா கண்மணி, கால் பண்ணி உயிரை வாங்குறான். இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னியா? இல்லடி சொல்லல, பயமா இருக்கு. ஸ்ரீ, இப்படி ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் மறைச்சு மறைச்சு தான் என் லைஃபே போயிடுச்சு ஸ்ரீ. நீயும் அந்த தப்பா பண்ணிடாத, இப்பவே மாமா கிட்ட போய் சொல்லு. நானும் அதாண்ட யோசிச்சேன், எப்படியாவது ராஜா கிட்ட அந்த விஷயத்த பத்தி பேசணும்.
மேடம் சென்னைக்கு இன்டர்வியூக்கு போறீங்களா? நம்ம ஏன் சென்னைக்கு போய் ரோஜாவை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடாது? அவ பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என் மேல செம காண்ட்ல இருக்கான்னு மட்டும் தெரியுது. நம்ம ஏதாவது பண்ணி அவளை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம சென்னை போயே ஆகணும்.
வணக்கம் மக்களே, இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஹலோ மக்களே, இன்னைக்கு வீடியோ பார்த்து சூப்பரா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு காதல் ஆசை யாரை விட்டதோ எபிசோட் வரப்போகுது. அண்ட் அது வந்து ஒரு மகா சங்கமம். ஸோ தமிழ் மொழி அண்ட் நிம்மதியோட என்கேஜ்மெண்ட்காக நாங்க எல்லாருமே அங்க போறோம். அதுக்கு அடுத்த நாள் ஜான்வரி 18 என்கேக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா NK is reaching episode 100. S, என்கேக்கு 100 episode வந்தாச்சு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா அடுத்த 4 டேஸ்க்கு வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே 4 நாளுமே மகா சங்கமம் தாங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சூப்பர் இமோஷனலான எபிசோட்ஸ்ல உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ பார்த்து சூப்பர் டூப்பரா என்ஜாய் பண்ணுங்க. வழக்கமா நம்ம ஏசிசி சேனல்ல கேட்கறது தான் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், என்ன மாதிரியான எமோஷனல் சீன்ஸ்லாம் வரப்போகுதுன்றத உங்க கேசிங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்க யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சீங்கன்றத. உங்க எல்லாரையுமே நெக்ஸ்ட் நிம்மதி அண்ட் தமிழ் மொழியோட என்கேஜ்மெண்ட்ல சந்திக்கிறோம். Bye from Roja Sri and Kanmani.
I love you Roja.
I love you Raja.